Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravichandran அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் பத்தி பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டணி இல்லாம பாஜக தமிழகத்துல நின்று ஒரு தொகுதியில வின் பண்ணிட்டாங்கன்னா கூட நாம் தமிழர் கட்சியுடைய இதுவே கலைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். இதை எந்த மாதிரி பாக்குறீங்க நீங்க?
இது என்ன ஆகும் அதனால? இப்போ அவர் கட்சியை கலைச்சிட்டாரு, உங்களுக்கு என்ன ஆகும்?
ம் ம்
உங்கள் வீட்டில் ஏதாவது புது கேலண்டர் கொண்டு வந்து மாட்ட முடியுமா?
ம்
சீமான் ஐயா கட்சியை கலைச்சிட்டாரு, எங்களுக்கு புது கேலண்டர் கொடுத்தாருன்னு நீங்கள் மாட்டுவீங்களா?
ம் ம்
அது இருக்குது இல்லை. 5% வாக்கு வாங்கி 3 தொகுதியில், 10% வாக்கு வாங்கி 28 தொகுதியில், 10%க்கு மேலே வாக்கு வாங்கி 9 தொகுதியில்.
ம் ம் ம்
இதுதான் அவர் இந்த இதில் சாதித்தது.
ம் ம்
கூட்டணி இல்லாமல் இருக்கிறதுனால தான் அவர் தப்பிக்கிறாரு.
ம்
கூட்டணியில் வந்தால் அவர் முழுங்கிடுவாங்க, அவருக்கு அது நல்லா தெரியும்.
ம்
திமுகவை பற்றி அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ம்
அதிமுக கூப்பிட்ட போது கூட அவர் போகலைன்னு சொல்லிட்டார்.
ம்
ஏன்னா இந்த 10%ஓ 5%ஓ அவர் கூட்டணிக்குள்ளே போனால் அவருக்கு கிடைக்காது.
ம்
கம்யூனிஸ்ட் மாதிரி வாய் மூடிட்டு உட்காந்து ஒரு 4 சீட்டு கொடுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பூரா ஒரு கட்சி 8 8 சீட்டு, அதில் 4 சீட்டு திமுக தயவில், இப்படித்தான் அவருடைய நிலைமை முடிஞ்சு போயிடும்.
ம் ம்
நாம் தமிழர் கட்சியோட நிலைமை முடிஞ்சு போயிடும்.
ம்.
அதற்கான வாய்ப்புகளே இல்லை.
ஆனா இவர் 40.
ஆனால் அவரால் என்ன பண்ண முடிஞ்சதுன்னு கேட்டால், பாண்டியில், கன்னியாகுமரியில், ஈரோட்டில், கள்ளக்குறிச்சியில், நாகப்பட்டினத்தில், திருநெல்வேலியில் 2வது 3வது இடத்துக்கு வர முடிஞ்சது.
ம் ம் ம்
இவ்வளவு தான் அவரால் முடிஞ்சது.
ம்
நாளைக்கு அவர் கட்சியை கலைச்சிட்டார், என்ன ஆகும்? இப்போ கமலஹாசன் மொட்டை போட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம் ம்
அவர் மொட்டை போட்டுக்கிட்டார், அவ்வளோதானே. அதனால் உங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரம் அதிகமாகுமா? இல்லை அவர் தாடி வளர்த்துக்கிட்டா நீங்கள் சுகமாக இருக்கு.
ம்
மாட்டுக்கு அவர் மாட்டுக்கு ஒரு கட்சி நடத்தின்னு இருக்காரு, எல்லா பக்கமும் போய் தீட்டிக்கிட்டு இருக்காரு, அப்பப்போ ஹைப்பர் டென்ஷனில் கத்திக்கிட்டு இருக்காரு.
ம்
அதை நேர்மையாக பண்ணுறாரு. நான் வந்து கிண்டல் பண்ண மாட்டேன், நேர்மையாக பண்ணுறாரு.
ம் ம்
அந்த நேர்மையாக பண்ணுறதை நிறைய இளைஞர்கள் ரசிக்கிறாங்க, அவங்க வாக்களிக்கிறாங்க.
ம் ம்
எத்தனை வாக்கு? 5%, 8%, 10% ஒரு வாட்டி வரும்போது வாங்கலாம். விஜயகாந்த் ஐயா முதல்ல வரும்போது ஒரு 9% வாங்கினார். அதை எல்லாரும் பெருமையாக பேசினாங்க. அவர் 9 வருஷம் 9 தேர்தலில் அதே 9% வாங்கிட்டு இருந்தால் யாராவது சும்மா இருப்பாங்களா? பேசுகிறத நிறுத்திடுவாங்க. இவர் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு, எத்தனை தேர்தலை பார்த்துட்டாரு, இன்றைக்கி என்ன பண்ண முடிஞ்சது? ஸோ ஜாலியாக விட்டுறணும். பிரகாஷ்ராஜன் இன்னொரு பெரிய மகான் ஒருத்தர் இருக்கார். பிரதமரை அவன் இவன் பேசுகிற அளவுக்கு ரொம்ப நேர்மையான ஒரு திறமையான ஒரு ரிஷி மாதிரியான ஒரு மனு டெஸ்ட் டியூப் பேபின்னு அதை அவமானப்படுத்தியிருக்காரு.
டெஸ்ட் டியூப் பேபின்னு கூட சொல்லியிருக்காங்க.
அது தப்பு. அது அவர் ஒரு பெண்ணை மதிச்சிருந்தால் தான் டெஸ்ட் டியூப் பேபியினுடைய விஷயம் தெரியும். எனக்கிட்ட எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் இந்த மாதிரி பண்ணால் தான் எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், எனக்கு என்னுடைய குழந்தை தான் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு தான் அந்த டெஸ்ட் டியூப்புங்கிறது எவ்வளோ முக்கியம்னு தெரியும். இதெல்லாம் நாரவாய், எதை வேணாலும் பேசும்.
இவங்களுக்கெல்லாம் ஒரு திறமை இருக்குங்கிறதுக்காக, ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு அளவில் இருக்காங்கங்கிறதுக்காக இவங்களெல்லாம் பேச விடுறாங்க பாருங்கள், அதுதான் தப்பு. ஸோ இவங்களெல்லாம் அப்படியே புறந்தள்ளிடணும். அந்த விஷயத்தில் சீமான் பரவாயில்ல, அவர் கொஞ்சம் ஹைப்பர் டென்ஷனில் கத்தினாலும் இந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்த மாட்டார். கரெக்டாக யாரை லூசுன்னு சொல்லணுமோ சொல்லுவார், யாரை டைட்டுன்னு சொல்லணுமோ சொல்லுவார், யாரை மதிக்கணுமோ மதிப்பார், யாரை மிதிக்கணுமோ மிதிப்பார். அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருப்பார், அதிலெல்லாம் எந்த தப்பும் இல்லை. 1-2 விஷயத்தில் அவர் ஸ்லிப் ஆகியிருக்கார், நல்லவங்களை கூட பழிச்சிருக்காரு, அது அவருடைய பிரச்சனை, கிளம்பி போட்டோம்.
அதே மாதிரி அவங்க வந்து 40 தொகுதியிலையுமே ஒரு ஒரு வேட்பாளரை இறக்கியிருக்காங்க, அதுவே ஒரு பெரிய சாதனை தான்ற மாதிரி பேசுறாங்க.
ஒரு இடத்துல டெபாசிட் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மீதிக்கெல்லாம் யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. மீதி 39 தொகுதிக்கு யார் டெபாசிட் பணம் கட்டினாங்களோ அவங்களுக்கெல்லாம் போய் அவர் திருப்பி கொடுத்துட்டு வந்திருப்பார், நேற்றுக்கு நைட் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோதானே? டெபாசிட் ஒரு தொகுதியில் தானே வாங்கினார்.
சவுக்கு சங்கர் வந்து திமுகவை குறித்து பல விஷயங்கள் பேசும்போது உடனே ரியாக்ட் பண்ணி நடவடிக்கை எடுத்து கைதெல்லாம் செய்யறாங்க.
உடனே இல்லைங்க, இந்த விஷயத்தை நான் தவிர்க்க நினைக்கிறேன். உடனே எல்லாம் ஒன்றும் நடக்கலை, நிறைய தவறுகள் நடந்தது. திமுக இந்த விஷயத்தில் பெரிய தப்பு பண்ணதா நான் சொல்ல மாட்டேன். அதோடு அதை விட்டுருவோம், அதில் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே சார். இல்லை சார், பிரகாஷ் ராஜ் பற்றி கேட்க வரேன். பிரகாஷ் ராஜும் பிரதமர் குறித்து நிறைய விஷயங்கள் பேசுறாரு.
இல்லைங்க, பிரகாஷ் ராஜ் பேசுறதுங்கிறது வந்து தன்னை ஒரு செய்தியாக மாற்றிக்கிறதுக்காக. அவர் வந்து திடீர்னு இந்த இடத்துல ஒரு கமல் போட்டுட்டு வந்தால் கூட அவருடைய ஃபோட்டோ வரும், எல்லா பேப்பர்லேயும் வரும். ஒரு பக்கம் மீசையை கட் பண்ணிட்டு வந்தால் கூட அவர் பிரகாஷ் ராஜ் ஒரு பக்கம் மீசையை கட் பண்ணார்லாம் வரும். அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி எதையோ பேசிக்கிட்டு இருக்காரு, அதை விட்டுருங்க. பட் சவுக்கு சங்கர்லாம் நம்ம விவாதிக்க வேண்டிய விஷயம் இல்லை. அவர் அவருடைய வேலையை செய்தார், திமுக தன்னுடைய வேலையை செய்தது, அவ்வளோதான். நான் அதுக்குள்ளே போக விரும்பல.
ஓகே சார், உத்தரப்பிரதேஷ்ல எப்படி சார் பார்க்குறீங்க? ஃபார் உத்தரப்பிரதேஷ் வந்து பாஜகவுடைய கோட்டைன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து சமாஜ்வாதி பார்ட்டி இப்போ மேலே வந்துட்டாங்க.
பாஜகவுடைய கோட்டை உத்தரப்பிரதேஷ் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. காங்கிரஸுடைய கோட்டையாகத்தான் உத்தரப்பிரதேஷ் இருந்தது. அது அந்த உத்தரப்பிரதேசம் அப்படியே இழந்து கடைசியில் ராய்பரேலியில் மட்டும்தான் 3 லட்சம் வாக்கு தனியாக வாங்க முடியுங்கிற ஒரு தைரியத்தோடு இருந்தது. அதுதான் உண்மை. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மாயாவதியோட சேர்ந்து ஒரு ஆட்சியை அமைச்சு, மாயாவதி அந்த டைம் தப்பு பண்ணாங்க. அதற்கப்புறம் தேர்தலை சேர்ந்து படிப்படியாக யூபிஏ வந்து தனதாக்கி கொண்டது. அதுதான் உண்மை. தன்னோட அந்த உத்தரப்பிரதேசில் அதனுடைய கோட்டையை bjp கட்டி கொண்டது. யாரோ கட்டின இடத்துக்கு வந்து சேரலை. நம்பர் 1. உத்தரப்பிரதேசில் மட்டும் என்ன நடந்திருக்கு, ஒரு பக்கம் சமாஜ்வாதி வேறு வழியே இல்லை, அவரை தூக்கி ஒரு பக்கம் பொந்தில் போட்டிங்க, அவர் தூக்கி அடிக்கப்பட்டார். பெரிய பணம் இருக்குது, அவங்க அப்பா ஒரு பெரிய ரவுடி ராஜ்யமே அந்த உத்தரப்பிரதேசில் நடக்கிறதுக்கு நிறைய பேர் காரணம், அதில் இவங்களும் ஒருத்தர். அப்படி இருந்த ஒரு கட்சி ஒன்றும் பண்ண இப்போ காங்கிரஸும் இந்தியா பூரா 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு கட்சியாக, குறிப்பாக காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஹிமாச்சல பிரதேஷ், சிக்கிம், அந்தமான், உத்தரகண்ட், டெல்லி, திரிபுரா, 10 மாநிலம் 4-5 யூனியன் பிரதேசத்தில் காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு கூட கிடையாது, 0. இவங்க 2 பேர் கூட்டணி அமைச்சாங்க.
இந்த தேர்தலில் இந்த 1 லட்சம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை நம்ம பொருளாதார நிபுணர் சிதம்பரம் ஐயா கண்டுபிடிச்சு கொடுத்தார். அது கரெக்டாக இந்தியா பூரா போயிருந்து இந்திய மக்கள் விலை போயிருந்தால் இன்னைக்கு 540 சீட்டில் பெரிய அளவில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கோம். 1 லட்சம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு மாதத்துக்கு 8,500 ரூபாய். இங்கே 1000 ரூபாய்க்கே, இங்கே 1000 ரூபாய்க்கே திமுகக்கே ஓட்டு போடுற அளவுக்கு இங்கே மக்கள்லாம் மாறினாங்க. ஆனால் 8,500 ரூபாய் 8 மடங்கு அதிகம். கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டிருப்பாங்க, கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இந்திய திருநாடு எவ்வளோ பெரிய நாடுன்னு கேட்டால் 290 தொகுதியில் யாருமே அதை மதிக்கலை, நம்பலை. காங்கிரஸ் சொல்லிட்டு ஆட்சிக்கு வரும். இப்போ சந்திரபாபு நாயுடு ஏன் காங்கிரஸை நம்ப மாட்டேங்கிறார்? அவருக்கு தெரியும் காங்கிரஸை பற்றி உள்ளும் புறமும் தெரியும். திமுகவை ஏன் நம்ப மாட்டார்? நல்லா தெரியும், உள்ளும் புறமும் நல்லா தெரியும். மக்கள் காங்கிரஸை நம்பலை. அந்த 1 லட்சம் ரூபாய் யார் பத்திட்டு இருந்திருக்கும். சிதம்பரம் ஐயாக்கு ஐடியாலாம் பயங்கரமாக கொடுப்பார். இந்த மாதிரிலாம் எப்படிலாம் பண்ணணும், பயங்கர நிபுணராக செம்ம ஐடியாலாம் கொடுப்பார். கொடுத்தது பற்றி எரிஞ்சிருந்ததுன்னா இந்தியா பூரா இன்றைக்கி காங்கிரஸ் ஆட்சி நடந்திருக்கும். bjp நிறைய இடத்துல டெபாசிட் நடந்திருக்கும். ஆனால் இந்திய திருநாட்டில் அந்த வேலையெல்லாம் நடக்காது. 290 தொகுதியில் மதிக்கவே இல்லை. ஆனால் உத்தரப்பிரதேசில் மதிச்சிட்டாங்க. இதுதான் முதல் காரணம். இவங்க ரெண்டு பேரும் ஏறத்தாழ ஆக வழியாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் கூட்டணியாக சேர்ந்தாங்க. சேர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது, ஆனால் சேர்ந்தாங்க. இதுக்கு முன்னாடியே எஸ்பியும் பிஎஸ்பியும் சேர்ந்த போதே உத்தரப்பிரதேசத்தில் bjp ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த போது நல்ல பணம் இருந்தது, கொழுத்த பணம் இருந்தது. சேர்ந்துட்டு இந்த மாதிரி வந்த உடனே அங்கேன்னு இல்லை, தெலுங்கானாவில் ஆந்திராவில் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த பெண்கள் நிறைய பேர் இதற்கு விண்ணப்ப ஃபார்ம் கொடுத்தாங்க. திமுக எப்படி தெரியுமா பண்ணும், பொய்யை நம்ப வைக்கணும்னா என்ன பண்ணணும்னா ஃபார்ம்லாம் கொடுத்து பேரெல்லாம் டீட்டெயிலாக கொடு, உனக்கு 1000 ரூபாய் கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லி வாங்கிச்சு இல்லையா தமிழ்நாட்டில். அந்த மாதிரி வேலையை இவங்க நிறைய இடத்துல பண்ணாங்க. இவர்களை நம்பிய இடங்களில் இந்த தவறு நடந்தது. 1,60,00,000 பேர் மாற்றி வாக்களித்ததுனால 56 சீட்டு இந்த இந்தி கூட்டணிக்கு கிடச்சிது. வெறும் 1,60,00,000 பேர். இந்தியாவுடைய பாப்புலேஷன் 140 கோடி, வாக்காளர்கள் 90 கோடி, வாக்களித்தவர்கள் 60 கோடி, 1.6 கோடி பேர் மட்டும் மாற்றி ஓட்டு போட்டதுனால கிட்டத்தட்ட 56 சீட்டு இவங்களுக்கு கிடச்சிருச்சு. அவர்கள் விலை போனார்கள். இந்த 1000 ரூபாய் மதிச்சாங்க. ஏன்னா நானாக இருந்தாலும் பண்ணுவேன். நீங்கள் 1 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னால் நான் வேணான்னு சொல்லுவேமா? ஏதாவது தப்பு பண்ண சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சுக்கு அது இப்படி வேணால் பண்ணலாமா, அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு வேணால் பேசுவேனே ஒழிய, வேணாங்க அதெல்லாம் வேணாங்க, அந்த தப்புலாம் பண்ணால் என்ன ஜெயிலில் போட்டுருவாங்க நான் நினைப்பேனா? மாட்டேன். இன்றைக்கி எத்தனையோ பேர் கேம்பிளிங் ஆடுறாங்களே, எத்தனையோ பேர் இந்த ரம்மி விளம்பரங்கள்லாம் வருது இல்லையா, யூடியூப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருது இல்லையா, ஒரு பொம்பளை வந்து நான் பலமுறையாக ரம்மி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கல, கேவலமாக வெக்கம் கட்ட, அதுக்கு வேறு தொழிலை பார்க்கலாம், ஆனால் பேசுதில்ல. இது எல்லாமே மயங்கியிருக்கும், இந்திய திருநாளே மயங்கியிருக்கும். ஆனால் இங்கே அந்த வேலையெல்லாம் நடக்காது. ஃபஸ்ட்டு உங்களை நம்பலை, 290 தொகுதி உங்களை நம்பலை இந்த 1 லட்ச ரூபாய் மேட்டரில். மோடி ஐயா அதை கரெக்டாக ப்ளே பண்ணார். இந்த ஒரு வருஷம் கொடுக்குறேன்னு சொல்லும் பொழுது ஃபேஸ் 1ல் பாருங்கள், bjp வந்து அதிக இடங்கள் தோத்தது. ஃபேஸ் 1 எலெக்ஷன் நடந்தது இல்லையா, அதில் இவங்க அதிக இடங்கள் ஜெயிச்சிட்டாங்க. யார்? காங்கிரஸ் கூட்டணி, இந்தி கூட்டணி. அதுக்கு அஃப்கோர்ஸ் ஒரு காரணம் 39 சீட்டு வந்து திமுகவே கொடுத்தது, அது வேற விஷயம். திமுகவுக்கு நாம கொடுத்தோம், அது கொடுத்தது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணார் இவர், இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் மேட்டரை எடுத்துகிட்டு வந்தார். ரீடிஸ்ட்ரிபியூஷன் மேட்டர் அவங்க போட்டதை எடுத்துகிட்டு வந்து தட்டி எழுந்த உடனே மற்ற இடம்லாம் கூல் ஆயிடுச்சு. ஸோ தோர்த்ததுங்கிறது இந்த 1 லட்ச ரூபா பிரச்சனையினால. அதற்கு புண்ணியம் எல்லாம் நம்ம சிதம்பரம் ஐயாவுக்கு தான் போகணும். அவர் தான் திறமையாக பண்ணார்.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.